Ashes வரலாறு, கிரிக்கெட்டின் பெருமை மோதல். Welcome to Arima Media. England மற்றும் ஆஸ்திரேலியா கிரிக்கெட்டின் இரு வல்லரசுகள். இந்த இரண்டு நாடுகளின் பெருமை போட்டியே Ashes தொடர் என்று அழைக்கப்படுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக இந்த மோதல் தீயாய் எரிந்து கொண்டே இருக்கிறது. Ashes தொடர் முதன்முதலாக ஆயிரத்து எட்டு நூறு எண்பத்தி இரண்டு ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அந்த முதல் போட்டியில் இங்கிலாந்து தோற்றதன் பின் இங்கிலாந்து கிரிக்கெட் இறந்தது என்ற நையாண்டி செய்தி வெளிவந்தது. அதிலிருந்துதான் Ashes என்ற பெயர் உருவானது. சாம்பலிலிருந்து மீண்டும் எழும் பெருமைக்கான சின்னம். பேட்டிங்கில் மாயாஜாலம் காட்டிய பிராட்மேன், பந்துவீச்சில் கொடூரம் காட்டிய வார்னே, எதிரிகளை நசுக்கிய ஃபிளிண்டாஃப் எல்லோரும் Ashes வரலாற்றின் ஹீரோக்கள். இன்றைய தலைமுறையிலும் Ashes தீ இன்னும் அதே அளவில் எரிகிறது. ஆஸ்திரேலியாவின் Steve Smith தனது அதிரடியான சதங்களால் எதிரிகளை திணற வைத்தார். அதேபோல் இங்கிலாந்தின் Ben Stokes தனது மறக்க முடியாத இன்னிங்ஸ்களால் ஒரு வீர காவியத்தை எழுதியார். Ashes சாம்பல் எனப்படும் சிறிய கோப்பை உலக கிரிக்கெட்டில் மிகப்பெரிய பெருமையாக திகழ்கிறது. இந்த தொடர் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது. மாற்றி மாற்றி ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்தில் நடத்தப்படுகிறது. இதுவரை மொத்தம் எழுபத்து மூன்று தொடர்கள் நடைபெற்றுள்ளன. ஆஸ்திரேலியா முப்பத்தி நான்கு தொடரை வென்றுள்ளது. இங்கிலாந்து முப்பத்தி இரண்டு தொடரை கைப்பற்றியுள்ளது. மேலும் ஏழு தொடர்கள் சமனில் முடிந்துள்ளன. இப்போது ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் அடுத்த Ashes தொடர் வரும் வாரமே தொடங்குகிறது. இரு அணிகளும் முழு வலிமையுடன் தங்கள் வீரர்களை தயார் செய்து வருகின்றன. இந்த முறை யார் வரலாற்றை மாற்றப் போகிறார்கள்? ஆஸ்திரேலியா தன்னுடைய ஆட்சியை தொடருமா அல்லது இங்கிலாந்து பழிவாங்குமா? கிரிக்கெட் ரசிகர்கள் சொல்லுவது போல Ashes இல்லாமல் கிரிக்கெட் முழுமை அடையாது. உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள் மற்றும் மறக்காமல் Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.